யூடியூபர் அனுஷன் கைது செய்யப்பட்டவர். அனுஷன் செய்தது சரியா? வைத்தியசாலைக்குள்ள அனுமதியின்றி நாங்கள் உள்நுழைந்து காணொளி எடுக்கலாமா? அதுவும் மருத்துவர் ஒருவர் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது நாங்கள் போய் காணொளி எடுக்கலாமா? இது யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், எங்கே நாங்கள் காணொளி எடுக்கணும், எங்கே நாங்கள் எடுக்கக்கூடாது என்று தெரியும். ஆனால் அனுஷன் செய்தது உண்மையிலேயே மனிதாபிமான ஒரு செயல். விபத்து நேர்ந்திருக்கும் போது எத்தனையோ பேர் அவர்களை கண்டுகொள்ளாமல் எங்களுக்கு ஏன் பிரச்சனை, நாங்கள் ஏன் இந்த சிக்கல்ல மாட்டுவோம் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு பிரச்சனை வரும், இதால நாங்கள் ஏன் வீணான பிரச்சனைக்குள்ள போவோம் என்று. ஆனால் அனுஷன் அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் அந்த விபத்தால பாதிக்கப்பட்டவரை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு போயிருக்கிறார். இது மட்டுமல்ல, அவர் நிறைய நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். கர்ப்பிணிமார்களுக்கு இலவசமான போக்குவரத்து சேவையையும் செய்கிறார். அதில் கூட அவருக்கு யாரோ வேணுமென்று அழைப்பெடுத்து அந்த இடத்திற்கு வர சொல்லி பிறகு ஃபோனை ஆஃப் பண்ணி அவரை ஏமாற்றின சம்பவமும் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கையில் நிறையவே நல்ல விடயங்களை செய்து கொண்டு வாரார். ஒரு சமூக ஆர்வலர் என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கையில் அவருக்கு அந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சை கிடைக்கவில்லை என்று சொன்னது பெரிய ஒரு ஆதங்கமாக இருந்திருக்குது. ஒருவர் விபத்தால் பாதிக்கப்பட்டு எங்களுடைய சொந்தமோ அல்லது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை நாங்கள் வைத்தியசாலைக்கு அழைத்து கொண்டு போகிறோம் என்றால் அவருக்குரிய சிகிச்சை உடனடியாக கிடைக்கவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு நிறையவே மன வருத்தம் ஏற்படும், கொஞ்சம் கோபமும் வரும். நாங்கள் விபத்தால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு வாரோம், உடனடியாக எங்களுக்கு சிகிச்சை தரையிலேயே இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் ஆவேசப்படுவோம், ஆத்திரப்படுவோம். ஆனால் மருத்துவர்களுக்கு அப்படி இல்லை. அவர்களுக்கு இதுவும் ஒரு நோயாளி தான். ஒன்றை போல அடுத்த நோயாளி ஒருவரை பார்த்துவிட்டு அடுத்தவரை பார்வையிடுவோம் என்று நினைப்பார்கள். அந்த காணொலியில் ஒரு விடயம் காட்டப்பட்டது. அங்கு மருத்துவர் இருக்கிறார், அவருக்கு பக்கத்தில் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அது நோயாளியோ அல்லது வேறு யாரோ ஒன்று தெரியல. அப்பதான் இந்த யூடியூபர் மருத்துவர்கிட்ட கேட்கிறார், டாக்டர் கொஞ்சம் பாருங்க, விபத்து ஏற்பட்டிருக்குன்னு. அப்போ அவர் டாக்டர் சொல்றார், நான் இன்னும் சும்மாவா இருக்கிறேன் அப்படி என்று சொல்றார். அவர் சொன்ன விடயம் பொறுப்பற்ற ஒரு விடயம். ஆனால் வைத்தியசாலைக்குள்ள காணொளி எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா என்று எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதே போல நீதிமன்றங்கள், நாங்கள் ரோட்டால் போகும்போது காணொளி எடுத்துக்கொண்டு வரோம். அப்போ வீதியில் வார ஒருவரை அனுமதி இல்லாமல் காணொளி எடுக்கக்கூடாது. சிறு பிள்ளைகளை அவங்களுடைய பெற்றோரின் அனுமதி இல்லாமல் காணொளி எடுக்கக்கூடாது. பாடசாலை, நீதிமன்ற வளாகங்கள், ஏன் ஆலயங்களில் கூட நாங்கள் காணொளி எடுக்கக்கூடாது. காணொளி எடுக்க தடை என்று சொல்லி அங்கே ஒரு பெயர் பலகையும் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை அந்த யூடியூபர் செய்தது தவறா அல்லது மருத்துவர் அப்படி கூறினது தவறா என்ன என்று தெரியவில்லை. பாதிக்கப்பட்ட அனுஷன் வெளியில வந்து சொன்னால் தான் தெரியும். அந்த யூடியூபர் மருத்துவற்ற கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டிலான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒன்றும் அவ்வளவு பெரிய குற்றமாண்டு தெரியவில்லை. ஒருவேளை நீங்கள் இந்த காணொலியை பார்வையிடுகிற நேரம் அந்த குறிப்பிட்ட யூடியூபர் தன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளியில வந்திருக்க முடியும். அவர் செய்தது உண்மையிலேயே நல்ல ஒரு விடயம், மனிதாபிமான செயல் ஒன்று. முடிந்தவர்கள் இப்படியானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். யார் பக்கம் தவறு யார் பக்கம் நியாயம் என்றதை தாண்டி அவர் ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும், விபத்தில் சிக்கி இருக்கின்ற ஒரு உயிருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முன் வந்திருக்கிறார். அது உண்மையிலேயே நல்ல விடயம். பலருக்கு இப்படியான எண்ணம் இருக்கிறது இல்லை, அதை கடந்து விட்டு தான் போறாங்க. அண்மையில கூட ஒரு விபத்து நடந்த போது நிறைய பேர் உதவி செய்யாம ஏற்ற மறுத்து விட்டுட்டு போன சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா எனக்கும் மருத்துவமனையில் ஒரு நல்ல சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. உண்மையிலேயே அது நல்ல ஒரு அனுபவம். நான் ஒரு மருத்துவமனைக்கு போனேன். இந்த மருத்துவமனைக்கு போனாலும் முதலில் எங்களுடைய பெயர் இடம் எல்லாம் பதிஞ்சிட்டு தான் வைத்தியர்கிட்ட காட்டுறதுக்கு அனுமதிப்பாங்க. அந்த மருத்துவமனையில பதிய இருக்கிறவங்க என்னுடைய பெயர் விவரங்களை எல்லாம் கேட்டு பதிஞ்சாங்க. அப்ப ஒரு தாதி மருந்து கொடுக்கிற அறைக்குள்ள நுழைந்து மருந்தெடுக்க போனவா. போய் ஒரு 2-3 நிமிஷம் அவ காணையில். அப்ப அந்த பெயர் பதிகிற இடத்துல இருந்த தாதி ஒருவர் மருந்தெடுக்க போன தாதியை கூப்பிடுறாரு. என்ன செய்யறீங்க, இவ்வளோ நேரமா நீங்க மருந்தெடுக்கிறீங்களா, காணையில் இங்க நோயாளிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, வேலைக்கு வாங்க என்று சொல்லி கூப்பிடுறார். அதே போல இன்னும் ஒரு ஊசி போடுற அறைக்குள்ள ஒரு பேஷண்ட் போயிருந்தா அப்போவுமே அந்த ஊசி போடுற தாதி வரையில வேறொரு பேஷண்ட்டை பார்த்து கொண்டிருந்தவா. அப்போ இன்னும் முடியலையா, வாங்க இங்கே வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டு அவங்கள பேஷண்ட் வந்திருக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி அக்கறையாக நிறைய தாதிமார் வைத்தியர்மார்கள் எல்லாம் செயற்படுகிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா வைத்தியர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள், பல உயிர்களை காப்பாற்றுகின்றவர்கள், பல மக்களும் அவர்களை அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தீவிரமான ஒரு நோய் அல்லது விபத்தில் அடிபட்டுட்டோம்னா உடனே நாங்கள் மருத்துவமனைக்கு தான் போகிறோம். அவங்கள தான் எங்களுடைய உயிரை காப்பாற்றுங்க, எங்களுக்குரிய சிகிச்சை தாங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். ஏன்னா எல்லோருக்குமே இந்த ஒரு புனிதமான தொழில் வந்துடாது, எல்லோருக்குமே இந்த அறிவும் வராது. மிகவும் ஒரு புனிதமானது, பலருடைய உயிரை காப்பாற்றுகின்ற தொழில். மருத்துவர்களும் ஓரிரு நோயாளர்களை ஒரு நாள் பார்ப்பவர்கள் இல்லை, ஏராளமான நோயாளர்களை பார்வையிடுகிறார்கள், அவர்களுக்குரிய சிகிச்சையை வழங்குகிறார்கள். இதில் நாங்கள் அந்த மருத்துவர் மீதும் தவறு சொல்லிவிட முடியாது, அந்த யூடியூபர் மீதும் தவறு சொல்லிவிட முடியாது. அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ என்ன என்று தெரியலை. ஆனால் அந்த வைத்தியர் கூறிய வார்த்தை பொறுப்பற்ற விதமாகத்தான் அந்த காணொலியில காட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையான நிலவரம், உண்மையாக என்ன நடந்தது என்பதை குறிப்பிட்ட சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர் வெளியில வந்து சொன்னால் தான் தெரியும். எனவே அவரும் சீக்கிரம் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து பழையபடி தன்னுடைய வேலை நடவடிக்கையெல்லாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று நானும் இந்த காணொளி வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். நல்லது செய்பவர்களுக்கு கட்டாயமாக நல்லது நடக்கும். அவர்களும் பல பேருக்கு நன்மை செய்கிறார்கள். ஏதோ ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயமாச்சு அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.